Hi friend, நம்ம Raviyin Kitchenல இன்றைக்கி என்ன செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ஒரு சூப்பரான சுண்டக்காய் வத்தல் காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். கல்யாண வீட்டு ஸ்டைலில் அதே டேஸ்ட்டு வர அளவுக்கு நம்ம இன்றைக்கி வந்துட்டு எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு 5-6 பல் பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா அது பொரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக வந்துட்டு ஜீரகம் மிளகும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் தான் நம்ம சேர்க்கணும். சின்ன வெங்காயம் வந்துட்டு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு பட்டை மிளகாய் ஃப்ளேவருக்காக சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிடாதீங்க, அப்படியே முழுசாக சேர்த்துடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா சின்ன வெங்காயம் இது போல் வதங்கி வந்த பிறகு நான் 5-6 தக்காளி வந்துட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியை இது மாதிரி சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், உப்பு. இந்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வர்றதுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த காரக்குழம்புக்கு வந்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கணும். அப்போ தான் தக்காளியோட டேஸ்ட்டு நல்லா குழம்புல வந்துட்டு நல்லா இருக்கும். நல்லா வதங்கி வந்தால் தான் குழம்போட டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒரு நிமிஷம் வந்துட்டு மூடி போட்டுட்டு எடுத்து பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கும். இது போல் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போது நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பட்டாணியும் சுண்டலும் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதை இதோட சேர்த்துக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் காரக்குழம்புல இந்த மாதிரி சுண்டல் சேர்த்து பாருங்கள். இப்போது 2 கத்திரிக்காய் நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி கட் பண்ணணுமோ அது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. சில பேர் வந்துட்டு 2ஆக கட் பண்ணுவாங்க, ஒரு கத்திரிக்காய் 4ஆக கூட கட் பண்ணி சேர்த்துப்பாங்க. நான் வந்துட்டு இப்போது சின்ன சின்னதாக வந்துட்டு மெலிசாக வந்து நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இது போல் கட் பண்ணி சேர்த்தா கொஞ்சம் குயிக்காக வந்து வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நான் வத்தல் சுண்டக்காய் வத்தல் வந்து சேர்த்துரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு அதை சேர்த்துக்கிறேன். அதை இதனோட சேர்த்துட்டு வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது நான் இதுக்கு காரக்குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்துட்டு வேறு எதுவும் இல்லை, இது நாட்டு மல்லியும் கடலைப்பருப்பு மிளகு சீரகம் கொஞ்சமாக வந்துட்டு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். இது போல் காரக்குழம்பு வத்த குழம்புக்கெல்லாம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு இன்னும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது இந்த பட்டாணி, சுண்டல், கத்திரிக்காய் இதெல்லாம் வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஒரு லெமன் சைஸ் புளியை வந்துட்டு கரைச்சி இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. புளி தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது இந்த கத்திரிக்காய் எல்லாம் வெந்து வர அளவுக்கு போதுமான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு 5 மினிட்ஸ் வந்து மூடி வேக வச்சு எடுத்துக்கலாம். நமக்கு சூப்பரான சுண்டக்காய் வத்தல் காரக்குழம்பு ரெடி ஆகிருக்கும். ஒரு 5 நிமிஷம் பாருங்கள், அவ்வளோதான். எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்துடுச்சு. நல்லா எல்லாமே பட்டாணி, சுண்டல், கத்திரிக்காய் எல்லாம் வெந்து வந்துடுச்சு. நமக்கு காரக்குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். பாருங்கள், நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு தான் நம்ம கொதிக்க வச்சோம். நம்ம திக்காக இருக்குது. இந்த மாதிரி திக்காக இருக்கிறதுல ஒரு கரண்டி இந்த மாதிரி சாதத்தில் சேர்த்து சாப்பிட்டாலுமே நிறைய சேர்த்தாலே போதும், அதிகமாக சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. சூப்பரான சுண்டைக்காய் வத்தல் காரக்குழம்பு ரொம்ப ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாரத்தில் ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடிக்கடி வாரம் ஒரு முறை செய்கிறது போல் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் சேர்த்து சாப்பிடும்போது இன்னமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட பொரியல்லாம் எதுவும் தேவையில்லை. சாதம் சேர்த்துட்டு சுண்டக்காய் காரக்குழம்பு நம்ம சேர்த்துடலாம். இது கூட அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ரெகுலராக போடக்கூடிய வீடியோவை பாருங்கள். மறுபடியும் வேறு ஒரு புது டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.